லண்டனில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் 16 வயதுடைய சிறுவன் ஒருவனும் 50 வயதுடைய நபர் ஒருவரும் படுகாயமடைந்துள்ளார்கள். பிரித்தானிய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டு வந்த 4 விதமான உதவித் தொகைகள் நிறுத்தப்பட உள்ளன. செயின்ஸ்பரிஸ் நிறுவனம் 20,000 பேருக்கு வேலைவாய்ப்புகள் வழங்க உள்ளது. குறைந்த சம்பளத்தில் தொழிலாளர்களை வேலைக்கு வைத்திருந்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 3 பேருக்கு 26 வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. பிரித்தானிய அரசாங்கத்தினால் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த 4 விதமான உதவித்தொகைகள் நிறுத்தப்பட உள்ளன. இந்த 4 விதமான உதவித்தொகைகளும் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து ஒர்க்கிங் டேக்ஸ் கிரெடிட், அடுத்தது சைல்ட் டேக்ஸ் கிரெடிட், அடுத்தது ஜாப் சீக்கர்ஸ் அலவன்ஸ், அத்துடன் இன்கம் சப்போர்ட். இந்த 4 விதமான கொடுப்பனவுகளும் நிறுத்தப்பட இருக்கின்றன. அப்படின்னு சொன்னால் இந்த 4 விதமான கொடுப்பனவுகளையும் பெற்றுக்கொண்டிருந்தவர்கள் பாதிக்கப்படுவார்களான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் அப்படி இல்லை. இந்த 4 விதமான கொடுப்பனவுகளும் வந்து இப்போ யூனிவர்சல் கிரெடிட்டுடன் சேர்க்கப்பட இருக்கின்றன. இனிமேலும் இந்த விதமான கொடுப்பனவுகளை எடுப்பவர்கள் இவர்கள் யூனிவர்சல் கிரெடிட்டுக்கு மாற வேண்டும். அதற்கான அறிவிப்புகள் ஏற்கனவே சம்பந்தப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. எதுக்காக இந்த மாற்றம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு 3 காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இலகுவாக இருக்கும்ன்றதுக்காக, அதாவது நிறைய பேர்களில் நிறைய கொடுப்பனவுகள் இருந்தால் அதுக்கு தனித்தனியாக ஸ்டாஃப் வந்து வேலை செய்யணும், தனித்தனி சிஸ்டங்களுக்களால் வந்து வேலை செய்யணும். எனவே எல்லாமே வந்து ஒரே இடத்துல இருக்கும்போது அது யூனிவர்சல் கிரெடிட்டாக இருக்கும்போது அது நிர்வாக ரீதியாக வந்து அரசாங்கத்துக்கு வந்து இலகுவாக இருக்கும் என்பதற்காக இது வந்து ஒன்று சேர்க்கப்படுகிறது. ரெண்டாவது வந்து அதற்கான செலவுகளை வந்து கட்டுப்படுத்த முடியும். இப்போ நிறைய விதமான கொடுப்பனவுகள் இருக்கக்குள்ள அதுக்கு நிறைய ஸ்டாஃப் வந்து வேலை செய்யக்குள்ள அதுக்கு செலவினம் இருக்கும் அரசாங்கத்துக்கு. எனவே அந்த செலவுகளை கட்டுப்படுத்தும் விதமாக இந்த கணக்குகள் எல்லாமே வந்து ஒன்றாக்கப்படுது. மூன்றாவது வந்து இதில் நடக்கிற மோசடிகளை தடுப்பதற்கு. ஏன்னு சொன்னால் ஒரு கொடுப்பனவு எடுக்கிறார்கள், அதை இன்னும் ஒரு கொடுப்பனவுக்கு மறைச்சு வேறு கொடுப்பனவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒரே நேரத்தில் 2 விதமான கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. எனவே இந்த மாதிரியான மோசடிகளை தடுப்பதற்காக எல்லா விதமான கொடுப்பனவுகளையும் யூனிவர்சல் கிரெடிட்டுக்கு கீழே கொண்டு வர்றதுக்கு அரசாங்கம் முடிவெடுத்திருக்குது. எனவே அதற்கான மாற்றங்கள் இப்பொழுது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. இந்தந்த கொடுப்பனவுகளை எடுப்பவர்களுக்கு உரிய முறையில் கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. அடுத்த பினான்சியல் இயருக்குள் இந்த மாற்றங்கள் எல்லாம் பூர்த்தி செய்யப்படும் என்று சொல்லி DWP அறிவித்துள்ளது.
லண்டனில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் 16 வயதுடைய சிறுவன் ஒருவனும் 50 வயதுடைய நபர் ஒருவரும் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் எப்போ நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று சனிக்கிழமை நடந்திருக்குது. நேற்று மாலை 4:30 மணியளவில் நியூஎம் பகுதியில் இருக்கின்ற ஹார்டிங்டன் ரோட் என்கின்ற ஒரு முகவரியில் வந்து ஒரு 16 வயதுடைய சிறுவன் ஒருவனுக்கும் 50 வயதுடைய நபர் ஒருவர் மீதும் கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கத்திக்குத்து சம்பவத்தில் ஈடுபட்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 46 வயதுடைய பிறிதொரு நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதே நேரம் உடனடியாக வந்து போலீசாருக்கும் முதலுதவி படையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் விரைந்து வந்து படுகாயமடைந்த நிலையில் இருந்த இந்த 2 பேரையும் மீட்டு இப்பொழுது மருத்துவமனையில் சேர்ப்பித்திருக்கின்றார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட அந்த 50 வயதுடைய நபர் வந்து ஆபத்தான நிலையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த கத்திக்குத்து சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கிழக்கு லண்டன் போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். லண்டனில் இருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்லும் யூரோஸ்டார் தொடருந்துக்கு புதியதொரு தரிப்பிடம் ஒன்று விரைவில் வர இருக்கின்றது. இந்த புதிய தரிப்பிடம் எங்கே வரப்போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ட்ராட்ஃபோர்ட் இன்டர்நேஷனல் அங்கே வந்து இந்த தரிப்பிடம் வரப்போகுது. அதாவது உங்களுக்கு தெரியும், லண்டனில் இருக்கிற சென்ட் பங்கராஸ் இன்டர்நேஷனலில் ஆரம்பிக்கிற இந்த தொடருந்து சேவை பிரான்சினுடைய தலைநகர் பாரிஸுக்கும் பெல்ஜியத்தினுடைய பிரசல்ஸ் நகருக்கும் நெதர்லாந்தினுடைய அம்ஸ்டர்டாம் நகருக்கும் செல்கின்றன. அதே போல அந்தந்த நகரங்களிலிருந்து லண்டனை நோக்கி வருகின்றன. இதுதான் யூரோஸ்டார் போயிட்டு வர அந்த ரூட்டாக இருக்கின்றது. இப்பொழுது ஸ்ட்ராட்ஃபோர்ட் இன்டர்நேஷனல் தொடருந்து நிலையத்திலும் யூரோஸ்டாரை நிறுத்த வேண்டும் என கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன. அதிலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸ்ட் ஹாம் பகுதிக்கான பாராளுமன்ற உறுப்பினர் சர் ஸ்டீஃபன் டிம்ஸ் அவர்கள் வந்து மிக நீண்ட காலமாக இந்த கோரிக்கையை வச்சு கொண்டு வராராம். எவ்வளவு காலம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 1980ஆம் ஆண்டுல இருந்து இந்த கோரிக்கையை முன் வச்சு கொண்டு வராராம். ஏனென்று சொன்னால் 1980ஆம் ஆண்டு கால பகுதியில் ஈஸ்ட் ஹாம் பகுதியினுடைய கவுன்சிலராக இவர் இருந்திருக்கிறார். எனவே அப்ப இருந்தே இந்த கோரிக்கையை அவர் வச்சு கொண்டு வரார், யூரோஸ்டார் ட்ரெயின்கள் வந்து ஸ்ட்ராட்ஃபோர்ட் இன்டர்நேஷனல்ல வந்து நிறுத்தப்படணும் என்று சொல்லி. எனவே அவருடைய அந்த கோரிக்கைக்கான பலன் வந்து இப்பொழுது கிடைக்கப் போகுது என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி உள்ளன. இது சம்பந்தமான சாத்தியக்கூறுகளை யூரோஸ்டார் நிர்வாகம் ஆராய்ந்து வருவதாக கூறப்படுகின்றது. அதே நேரம் ஸ்ட்ராட்ஃபோர்ட் பகுதியில் வசிக்கின்ற மக்கள் தங்களுடைய பகுதிக்கு யூரோஸ்டார் வர வேண்டும் என மிகுந்த ஆவலாக இருக்கின்றார்களாம். அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தொடர்ச்சியாக நகர சபைக்கும் மற்றும் சமூக வலைதளங்களிலும் வெளிப்படுத்தி வருகின்றார்களாம். செயின்ஸ்பெரிஸ் நிறுவனம் கிறிஸ்துமஸ் சீசனை முன்னிட்டு 20,000 பேருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க இருக்கின்றது. இந்த 20,000 பேருக்கும் தற்காலிகமான அடிப்படையில் வேலை வாய்ப்புகளை வழங்க இருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செயின்ஸ்பெரிஸினுடைய விற்பனை நிலையங்கள் மற்றும் வேர் ஹவுஸ் போன்ற இடங்களில் இந்த வேலை வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் செயின்ஸ்பெரிஸ் நிறுவனத்துக்கு வந்து 18,000 பேரும் ஆர்கோஸ் நிறுவனத்துக்கு வந்து 2000 பேரும் தேவைப்படுதாம். அதாவது உங்களுக்கு தெரியும், ஆர்கோஸ் நிறுவனமும் செயின்ஸ்பரிஸ் நிறுவனமும் வந்து ஒரே கம்பெனிகள், சகோதர கம்பெனிகள். எனவே இரண்டு கம்பெனிகளுக்கும் சேர்த்து மொத்தமாக 20,000 பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்காம். அதற்கான விண்ணப்பங்களை இப்பொழுது செயின்ஸ்பரிஸ் நிறுவனம் கோரியிருக்கின்றது. எனவே இந்த வேலைகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும் என்று சொன்னால் செயின்ஸ்பரிஸ் நிறுவனத்தினுடைய உத்தியோகபூர்வமான இணையதளத்தை நாடவும். சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரணமாக 12 பவுண்ட்ஸ்ல இருந்து 13 பவுண்ட்ஸ் 50 பென்ஸ் வரைக்கும் இந்த ஒரு ரேஞ்சில் வந்து சம்பளங்கள் இருக்குமாம். அதே நேரம் செயின்ஸ்பரிஸ் நிறுவனம் மற்றும் ஆர்கோஸ் நிறுவனத்துக்கு வாகன சாரதிகளும் தேவைப்படுகிறார்களாம். அந்த வாகன சாரதிகளுக்கு வந்து சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 13 பவுண்ட்ஸ்ல இருந்து 14.65 இந்த ஒரு ரேஞ்சுக்குள்ள அவர்களுக்கான சம்பளம் இருக்குமாம். எனவே இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் உடனடியாகவே செயின்ஸ்பரிஸினுடைய உத்தியோகபூர்வமான இணையதளத்தில் போய் நீங்கள் அந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து இதற்கு விண்ணப்பிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு தெரிவு செய்யப்படுபவர்களுக்கு இன்னும் ஒரு விதமான சலுகை ஒன்றுக்கு என்னென்று சொன்னால் 10% ஸ்டோர் டிஸ்கவுண்ட் என்று சொல்லி, இப்போ நீங்கள் செயின்ஸ்பரிஸ்லேயோ அல்லது ஆர்கோஸ்லேயோ ஏதாவது பொருட்கள் வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 10% வந்து டிஸ்கவுண்ட் தெரிவினம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளி மற்றும் சனி ஆகிய 2 நாட்களிலும் வந்து 15% டிஸ்கவுண்ட் வந்து தெரிவினம். எனவே செயின்ஸ்பரிஸில் வந்து நீங்கள் ஊழியர்களாக சேர்ந்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இதில் இன்னும் ஒரு முக்கியமான தகவல் என்னென்னு சொன்னால் யூகே முழுவதும் செயின்ஸ்பரிஸுக்கு வந்து 1400 கிளைகள் இருக்காம். அதாவது சூப்பர் மார்க்கெட்டுகள் மற்றும் கன்வீனியன்ஸ் ஸ்டோர்ஸ் எல்லாமே சேர்த்து மொத்தமாக 1400 கிளைகள் இருக்காம். உங்களுக்கு தெரியும், செயின்ஸ்பரிஸ்ன்றது யூகேல இருக்கிற சூப்பர் மார்க்கெட் செயினில் வந்து இரண்டாவது மிகப்பெரியது. முதலாவது மிகப்பெரியது வந்து டெஸ்கோ, அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது வந்து செயின்ஸ்பரிஸ். அடுத்து சொல்ல போகிற தகவலை கேட்டால் நிச்சயமாக உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் 3 பேருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. 26 வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது போன வெள்ளிக்கிழமை. 26 வருடங்கள் சிறைக்குள்ளே இருக்கிற அளவுக்கு என்ன குற்றம் அவர்கள் செய்தார்கள் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக குறைந்த சம்பளத்தில் நிறைய பேரை வேலைக்கு வைத்திருந்தார்கள். இதுதான் அவர்கள் மேலே சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இந்த 3 பேரும் செக் குடியரசு ஒரு நாடு இருக்கு தானே, அந்த நாட்டில் இருந்து ஆட்களை வந்து இங்கே இறக்கியிருக்கணும், யூகேக்கு இறக்கியிருக்கணும் குறைந்த சம்பளத்தில் வேலைக்கு. அதாவது அவர்களுக்கு சொல்லிக்கணும், உங்களுக்கு தங்குமிடம் தருவோம், சாப்பாடு தருவோம், நல்ல சம்பளம் தருவோம் என்று சொல்லி செக் குடியரசுல இருந்து ஆங்கிலம் பேச தெரியாத ஆட்களை அங்கிருந்து இங்கே இறக்கி லண்டன் மற்றது கேம்பிரிட்ஜ் மற்றது பெட்ஃபர்ட் இந்த 3 நகரங்கள்லையும் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கடைகளுக்கு வந்து ஆட்களை வந்து சப்ளை பண்ணியிருக்கணும். அதாவது பேக்கரிகள் மற்றும் கேஷ் அண்ட் கரி என்று சொல்லி பல்வேறு இடங்களுக்கு இந்த ஆட்களை வந்து வேலைக்கு சப்ளை பண்ணியிருக்கணும். அப்படி வேலைக்கு போகிற ஆட்கள் வந்து ஒரு நாளைக்கு 10 மணித்தியாலம் தொடக்கம் 12 மணித்தியாலம் வேலை செய்யணுமாம். ஒரு நாளைக்கு வாரத்தில் வந்து 7 நாளுமே வேலை செய்யணுமாம். இப்படி வாரம் முழுக்க கஷ்டப்பட்டு அவர்கள் வேலை செய்யும் போது ஒரு வாரத்துக்கு அவர்களுக்கான சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் 10 பவுண்ட்ஸ் மட்டும்தானாம். பெரும்பாலான ஆட்களுக்கு 10 பவுண்ட்ஸ், ஒரு சில ஆட்களுக்கு 15 பவுண்ட்ஸ், இன்னும் ஒரு சில ஆட்களுக்கு வந்து 20 பவுண்ட்ஸ். இந்த அடிப்படையில் வந்து சம்பளம் கொடுத்திருக்கிறோம். இவ்வளவு ஒரு மோசமான செயலை செய்த காரணத்துக்காக இந்த 3 பேரும் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக விசாரிக்கப்பட்டு வந்து இப்போ 26 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்காம். இந்த 3 பேரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு வருஷத்துக்கான வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 400,000 பவுண்ட்ஸாம், 4 லட்சம் பவுண்ட்ஸ் ஒரு வருஷத்துக்கான வருமானமாம். இந்த சம்பவங்களை வந்து நீண்ட காலமாக யூகே போலீஸ் அவதானிச்சு கொண்டு வந்திருக்குது. அதுக்கு பிறகு செக் குடியரசுக்கு போய் செக் குடியரசு நாட்டு போலீஸோட இணைஞ்சு வேலை செய்து அங்கிருந்தும் தகவல்கள் எல்லாத்தையும் சேகரித்து நீண்ட காலமாக தகவல்கள் எல்லாத்தையும் திரட்டி போலீசார் வந்து இந்த 3 பேரையும் கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். இதில் வந்து என்னன்னு சொன்னால் போலீசார் வந்து நிறைய இடங்களில் வந்து சிசிடி கேமரா எல்லாம் பொருத்தி அந்த சிசிடி கேமரால இருந்து ஃபுட்டேஜ் எடுத்திருக்கணும். கிட்டத்தட்ட 1505 மணித்தியாலங்கள் கொண்ட நீண்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து அவலாத்தையும் ஆய்வு செய்து அவலாத்திலிருந்து தகவல்கள் எல்லாம் எடுத்து இந்த 3 பேருடைய குற்றமும் வந்து உறுதி செய்யப்பட்டதாம். இவர்களுக்கு வெள்ளிக்கிழமை 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை லண்டனில் இருக்கின்ற கிரவுன் கோர்ட் ஒன்று இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கின்றது. 26 வருட சிறை தண்டனை இவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. செயின்ஸ்பரிஸில் வேலை செய்யக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த காணொலியை மறக்காமல் அனுப்புங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.